சூடு சொரணை உள்ள தமிழன் இருந்தால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பட்ட துன்பங்கள், துயரங்கள், இழிவுகள், அவமானத்தை ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் நினைத்து பார்க்க வேண்டும்.
எதிர்கட்சிகள் புதிதாக உருவாங்க, அவங்களால வந்து நம்மளை வீழ்த்த முடியாது, நம்ம தான் வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க. மக்களுக்கான ஒரு அரசியலை, மக்களுக்கான பணிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க.
எந்த மக்களுக்கான பணியை அவர் என்ன செய்யறாரு? இன்றைக்கு அந்த அரசை பற்றி மக்கள் மத்தியில் இருக்கிற கருத்து என்னவென்றால், இந்த அரசு ஒரு மோசமான அரசு, இந்த அரசை பற்றிய கோபமும் இந்த அரசை பற்றிய ஆவேசமும் வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஏற்பாடு தான். தமிழக வெற்றி கழகம் போராட்ட களத்துல மக்களுக்காக நின்ன அனுபவம் ஏதாவது இருக்கா? திருமாவளவெல்லாம் ஒரு ஆற்றல் இல்லைங்க, அவருக்கெல்லாம் என்ன ஸ்டாண்டு, ஒரு நிலையான அரசியல் கிடையாது. திருமாவளவனெல்லாம் தாண்டி நாங்கள் எப்பயோ போயாச்சு.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழர் அறம் நிறுவனர் திரு தோழர் சி ராமசாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் தோழர்.
சமீபத்தில் வெளியான எம்புரான் அப்படிங்கிற திரைப்படம் கேரளாவில் இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணை குறித்தான ஒரு காட்சிப்படுத்தல், அந்த அதை சம்பந்தப்பட்டிய வசனங்கள் நிறைய இருக்கு. இது அந்த அணை உடைந்திரும் அப்படிங்கிற இதுவரைக்கும் இருந்த அரசியல்வாதிகளோட கருத்தை வந்து பெரிய அளவுல பிரதிபலிக்குது அப்படிங்கிற விமர்சனம் தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழ் தேசியவாதிகள் வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த கருத்து குறித்து சொல்லுங்க ஐயா. தொடர்ந்து திரைப்படங்கள் வந்து அந்த அணை குறித்தே இருக்கு, இது குறித்து தமிழ்நாட்டுல பெரிய அளவிலான எதிர்ப்பு இல்லை அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. இது குறித்து உங்களோட கருத்து.
நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் அதுக்கு குறித்தான ஒரு பெரிய இது இல்லை. அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னு கேட்டிங்கன்னா, அதே படத்தில் குஜராத் கலவரம் பற்றி மற்ற இது பற்றியெல்லாம் வந்த உடனே அதை நீக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க, நீக்கிட்டாங்க. தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தால் முல்லை பெரியார் அணை பற்றி இதுவரையில் அகில இந்திய அளவில் நியமிக்கப்பட்ட நீர் மேலாண்மை வாரியம் இப்போ அதுதான் மாறுபட்ட கருத்து சொல்லியிருக்கு. ஏற்கனவே பதினேழு முறை ஆய்வு பண்ணி முல்லை பெரியார் அணை என்பது மிக வலிமையாக இருக்கிறது என்ற அறிக்கை தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு எதிரான அந்த படத்தை நாம் அந்த பகுதியை நீக்க வேண்டும் என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவில் பின்தங்கி இருக்கு. ஒரு குஜராத்தில் உள்ளவங்க மாதிரி இவங்க ரியாக்ட் பண்ணாததுடைய விளைவு அது இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக இருக்குது. தமிழ்நாட்டை அப்படி பேசு பொருளாக மாறாததுக்கு அடிப்படையான காரணம் திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகளும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்க முடியல. அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, பிஜேபி.
இப்போ இல்லை கம தமிழ் தேசிய அமைப்புகள் பேசுகிறாங்க. குறிப்பாக இதில் வந்து நாம் ஒன்று சொல்லி ஆக வேண்டியிருக்கு. இதில் வந்து தோழர் ஆண்டல் பாலசிங்கம்னு சொல்லி தோழர் தோழர் வந்து தொடர்ந்து போராட்டம் முல்லை பெரியாருக்காக தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார் அவர். அதனால முல்லை பெரியார் அணை சம்பந்தமான அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதில் தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல அதிமுக ஆட்சி பதினஞ்சு வருஷம் ஆச்சு அந்த தீர்ப்பு வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு இவர்கள் எந்த முன்முயற்சியும் எடுக்கவில்லை. இவர்கள் இந்த உரிமை இழந்ததெல்லாம் இதெல்லாம் ஒன்று வரும். இது அவர்கள் சூடு சொரணை இருந்தால் அது செய்வாங்கல்ல. இந்த படத்துக்கு ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்கல்ல. ஏன் ஒரு குஜராத்திக்கு இருக்கிற அந்த சூடு சொரணை ஏன் தமிழனுக்கு இல்லை? நீ தமிழன் இல்லை, நீ ஒரு வந்தேரி, அதனால அந்த இதுல அவங்களுக்கு இல்லை. அப்படிதான் நாங்க பாக்குறோம் அதை.
அதே மாதிரி கேரளாவிலேருந்து தொடர்ந்து குப்பைகளை வந்து கொட்டுறாங்க, மருத்துவ கழிவுகள் கொட்டுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. இதற்கு சரியான தீர்வு இல்லை அப்படிங்கிற, ஏன்னா சமீபத்துல நாயை கூட கொண்டு வந்து விட்டாங்க அப்படிங்கிற ஒரு புகார் இருக்கு. இப்ப இதற்கான சரியான தீர்வு என்னன்னு நினைக்கிறீங்க?
நீங்க சொன்னீங்க அது கொண்டாந்து, ஆனால் கழிவுகளை திரும்ப நீதிமன்றம் தலையிட்டு, அது அரசியல் கட்சிகள் வந்து தலையிடலை, நீதிமன்றம் தலையிட்டு கழிவுகள் கொட்டினதை அள்ளிட்டு போய் சொல்லிட்டாங்க. இதனால அது தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வேற்றினத்தவர்கள் ஆளுக்கு தமிழ்நாடு சிக்கி இருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு தமிழர்களுடைய ஆட்சியில் இருந்ததுன்னா தமிழர் அந்த உணர்வு இருக்கும். நம்ம நிலப்பகுதி, நம் மக்கள், நம் நாடு, நம் மொழி என்ற அந்த பற்று இருக்கும். இவர்கிட்ட அந்த பற்று இல்லை. அந்த பற்று இல்லாதனுடைய விளைவு இது மட்டும் இல்லை, இதை விட இன்னும் பல இழப்புகளை நாம் சந்திக்க நேரிடும். இது எத்தனை ஆண்டுகளுக்கு நாம் அனுமதிக்க போகிறோம் என்பதுதான் கேள்வி. இதை உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கு திராவிட இயக்கங்களை, ஆரிய இயக்கங்களை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அப்புறப்படுத்த வேண்டும். ஆளுமைக்கு தமிழ் தேசிய அரசியல் களம் உயர வேண்டும்.
இல்லை, இன ரீதியா விமர்சனம் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக கட்சிகளுக்கு தானே வாக்குகள் செலுத்துறாங்க. தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து அவர்களுக்கு தான் ஆதரவாகவும் இருக்காங்கல்ல. தமிழ் தேசியம் பேசக்கூடிய அமைப்புகள் தேர்தல் போது கூட்டணி வைக்கக்கூடிய அமைப்புகளாக வந்து திமுக அதிமுக தானே இருக்கு.
இல்லை, இப்போ இதில் ஒரு ஒரு அவல நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தேசிய அமைப்புகள் வந்து போதிய வலிமை இல்லாமல் இருக்கிறோம். அவர்கள் திராவிட இயக்கங்கள் வந்து அவர்கள் இப்போ வந்து எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விலை கொடுத்து வாங்குற வேலை என்பது ரொம்ப நாள் நீடிக்காது. அந்த விலை கொடுத்து வாங்குற வேலையில் தான் திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் முதன்மையான பங்களிப்பு செலுத்துது. அதனால இந்த தமிழ் தேசிய அரசியல் ஆளுமைக்கு வருகின்ற பொழுது இந்த குறையெல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அதுதான் நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
அப்படிப்பட்ட சூழல் இருக்கா? ஏன்னா இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களே இருக்கு. இது வந்து பிஜேபி கூடயோ இல்லைன்னா காங்கிரஸ் கூடயோ ஒரு ஆட்சி அதிகாரத்திற்காக வந்து அவங்க கூட தான் இருக்காங்க. சமீபத்துல வந்து அமித்ஷா அவர்களை அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக போய் சந்திச்சாங்க. இப்போ திமுக வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில வந்து எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் ஒற்றுமை இல்லை அல்லது பிஜேபி கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழல் தானே இருக்கு தமிழ்நாட்டுல.
ஒற்றுமை இல்லை என்பது இப்போதைக்கு உண்மைதான். இது நாளுக்கு நாள் அந்த ஒற்றுமையின்மை என்பது ஒற்றுமைப்படும். இது அந்த ஒற்றுமை வலு வலிமை பெறும். ஏனென்று கேட்டால், சூடு சொரணை உள்ள தமிழன் இருந்தால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பட்ட துன்பங்கள், துயரங்கள், இழிவுகள், அவமானத்தை ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் நினைத்து பார்க்க வேண்டும்.
எந்த இடத்தில் நீங்கள் சுயமரியாதையாக ஒரு சேவை செய்ய முடிகிறது? ஒரு அரசு அலுவலகங்களில் போய் ஒரு சேவையை நீங்கள் சுயமரியாதையை பெற முடியுதா? அப்பொழுது எதற்கெடுத்தாலும் லஞ்சம் கொடுத்து தான் நீங்கள் எந்த ஒரு வேலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி இருக்கிற ஒரு சமூக அமைப்பில் மனிதன் தொடர்ச்சியாக எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க முடியும்? இன்றைக்கு தமிழர்கள் மத்தியில் அந்த சூடு சொரணை என்பது உருவாக்க கா காலம் வந்துருச்சு. நம்ம அதான் சொல்லுவோம், தமிழரை தமிழர் என்று உணரச் செய்தல் முதல் வேலை, வேறு வேலை பார்த்து கொள்ளலாம் நாளை என்பதுதான். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கிற முதலாளிகள் முதலாளிகளே அல்ல. ஏன் நான் அப்படி குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த முதலா முதலாளிக முதலாளியாக இருப்பதற்கு அடிப்படையான மூன்று குணாம்சங்களை மார்க்ஸ் வரையறுக்குது, மார்க்ஸை வரையறுக்குது. அதுல ஒன்று உழைப்பு சுரண்டல், இரண்டாவது ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவது, அந்த உருவாக்கின அரசாங்கத்தை கட்டுப்படுத்துவது. இந்த விதி இந்திய அரசுக்கு பொருந்தும். இந்திய அரசை நீ கட்டுப்படுத்துவது, உழைப்பை சுரண்டுவது, அரசாங்கத்தை கட்டுப்படுத்துவது, உருவாக்குவதெல்லாம் அம்பானியும் அதானியும் தான். ஆனா தமிழ்நாட்டில் உழைப்பை சுரண்டுகின்ற முதலாளிகள் இந்த அரசை உருவாக்குவதற்கோ இந்த அரசை கட்டுப்படுத்துவதற்கோ திராணியற்ற நிலையில் தான் இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் முதலாளிகளாகவே இன்னும் தமிழ்நாட்டு முதலாளிகள் உருப்பெறவில்லை. அப்படி உருப்பெற்றிருந்தால் இன்றைக்கு இன்றைக்கு நீங்க தினமணிக்கு எதிராக, தினமலருக்கு எதிராக, பல்வேறு தொலைக்காட்சிகளுக்கு எதிராக ஒரு அமைப்பு உருவாகிருக்கும்ல. இந்த தமிழ்நாட்டு முதலாளியே தூடு சொரணை இல்லாம தான் இருக்கான். அதனாலதான் நீங்க இன்னமும் தினமணி தான் நமக்கு தகவல் கிடைக்குது, தினமலர் தான் கிடைக்குது. ஆனந்த வீடெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு, ஜூனியர் வீடெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப தமிழ்நாட்டினுடைய இந்த அவல நிலையிலிருந்து நாம் மேல முன்னேறி செல்லணும். இருக்கின்றைக்கு தமிழ் தேசிய அமை அரசியல், தமிழ் தேசிய இதெல்லாம் நமக்கு வழிகாட்டுது. நான் இந்த இடத்தில் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். இப்ப சமீபத்தில் ஜாக்டோசியோ ஒரு போராட்டம் நடத்தினாங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி என்று நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை. அந்த போராட்டத்தின் முடிவில், போராட்டம் மிக பெரிய வலிமையான அளவில் நடந்துச்சு. அந்த போராட்டத்தின் முடிவில் சாக்டோசிய ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கை விட்டார். மிக தெளிவா பேசினார். நாங்கள் இந்த அரசுக்கு ஒரு எச்சரிக்கை செய்கிறோம், எங்கள் தயவு தேவையா தேவை இல்லையா? தேவை என்றால் நடக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்றும் பத்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி தர வேண்டும். அப்படி தரவில்லை என்றால் அதற்குரிய விலையை நீங்கள் பெறுவீர்கள் என்று எச்சரிக்கை விட்டார். ஒரு அரசு ஊழியர் சங்க தலைவர் நமக்கு வழிகாட்டுகிறார். அரசியல் இயக்கங்கள் நடத்தக்கூடிய, குறிப்பா அதிமுக, இன்னைக்கு அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்க தான் பிரதான எதிர்கட்சி. பிரதான எதிர்கட்சின்னா இதெல்லாம் தலை கொடுக்கணும்ல. பாரதிய ஜனதா கட்சி நமக்கு என்னதான் வேண்டாத கட்சிகளா இருந்தாலும் சில விஷயங்கள் அவர்கள் அண்ணாமலையினுடைய அந்த இது வந்து ஒரு இதாக தான் இருக்கு.
அப்போ அவர்கள் என்ன இருந்தாலும் நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்பதுக்கு நம்ம தமிழ் ரத்தத்துக்கு நேர் எதிரானது. தமிழருக்கும் ஆரியருக்கும் ஒத்து வரவே வராது. தமிழருக்கும் திராவிடருக்கும் ஒத்து வரவே வராது. திராவிடம் தீது என்று சொன்னவர் பாவாணர், திராவிடம் முக்கால் ஆரியம் என்று சொன்னவர் பாவாணர். ஆகவே திராவிடம் எப்பொழுது தீயவையோ அதை விட தீயது ஆரியம். இன்னைக்கு ரெண்டு பேரும் ஓர் அணியில சேர்ந்து தமிழர்களை எப்படி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு எல்லாம் இப்போ வந்து எதற்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு அவர்களை நாம் அப்புறப்படுத்துவதுதான்.
ஆனா நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க ஜாக்டோஜியோவா இருக்கட்டும், இல்ல மற்ற செவிலியர்கள் போராட்டம், இந்த மாதிரி போராட்டங்கள் அறிவிச்சு அவங்க போராட்டம் பண்ணாலும், ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணாலும் இறுதியா வந்து தேர்தல் நேரத்துல அவங்களுக்கு தான் ஆதரவா இருக்காங்க, அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்துறாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காலம் பார்த்தோம், அப்போதும் மக்களுக்கு வந்து பெரிய பெரிய ஒரு அதிருப்தி இருந்தாலும் தேர்தலில் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தானே வாக்கு செலுத்துறாங்க, தேர்தலில் அவங்க தானே வெற்றி பெறாங்க.
இல்லை, நீங்கள் குறிப்பிடுவது தவறானது. மக்கள் வந்து இப்போ இந்த முறை வந்து எப்படி அதிருப்தி அடைகிறார்கள் என்றால், அன்றாடம் இந்த அரசை நாடி பல்வேறு சேவைகளுக்காக மக்கள் போகிறார்கள். அரசுக்கும் மக்களுக்குமான உறவு என்பது இன்றைக்கு இந்த அரசை பற்றி மக்கள் மத்தியில் இருக்கிற கருத்து என்னவென்றால், இந்த அரசு ஒரு மோசமான அரசு, இந்த அரசை பற்றிய முணுமுணுப்பும் இந்த அரசை பற்றிய கோபமும் இந்த அரசை பற்றிய ஆவேசமும் வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் அரசு ஊழியர் ஆசிரியர் சங்க அந்த ஜாக்டோஜியோ போராட்டம். அவங்க வந்து சொன்னாங்கன்னா செய்வாங்க. ஏன்னா அமைப்பு ரீதியில் இருக்காங்க, ஒரு பத்து லட்சம் பேர் இருக்காங்க. அவர்கள் தான் தேர்தல் பணியும் செய்யக்கூடியவர்கள். ஆகவே அந்த அடிப்படையில இந்த அரசு என்பது மக்கள் விரோத அரசு மட்டுமல்ல, ஒரு அரசு ஊழியர் அரசு விரோத அரசுமாகவும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கு. இது எந்த வகையிலும் இது ஒரு மக்களுக்கான அரசு என்பது கிடையாது. மக்களுக்கான அரசு என்றால் மக்களுக்கான திட்டங்களை தீட்ட வேண்டும். நான் கேட்கிறேன், நீங்கள் மகளிர் உரிமை தொகை என்று ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் வேஸ்ட் பண்றீங்க. ஆண்டுக்கு ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ரூபாய் அணைக்கட்டு தடுப்பணைகள் கட்டுவதற்கு நீங்கள் செலவு செஞ்சா, நீங்க வந்து முக்கொம்புல இருந்து பூம்புகார் வரையில ஒன்பது அணைக்கு தடுப்பணைகள் போடலாம், நாற்பத்தி ஏழு டிஎம்சியை நாம சேவிங் பண்ணலாம் அப்படின்னு பல்வேறு பொறியாளர்கள் கொடுத்துருக்காங்க. இதை பற்றியெல்லாம் இந்த அரசு என்ன நினைக்குது? இந்த அரசுக்கு என்ன கவலை இருக்கு? அப்ப இந்த அரசு என்பது ஒரு மக்கள் விரோத அரசு தான். தேவையில்லாத பூங்காவை கட்டுவது, மேம்பாலம் கட்டுவது, இதுல தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர இதுல வந்து வவுச்சரை வச்சு காசை எடுத்துட்டு போயிடலாம். ஐம்பது கோடி ஒதுக்குனாங்கன்னா இருபது கோடி வேலை செஞ்சுட்டு பாக்கி முப்பது கோடி எடுத்துட்டு போயிடலாம். அப்ப ஊழல் பண்ணுவதற்கு எந்தெந்த துறை என்னென்ன வேலை இயல்பா இருக்குமோ அந்த வேலைக்கு மட்டும் பணத்தை கூடுதலாக ஒதுக்கி இந்த அரசு என்பது இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்க இதுல இருந்தெல்லாம் மாற்றத்தை நாம் விரும்புகிறோம்.
ஆனா தொடர்ந்து வந்து எதிர்கட்சிகள் புதிதாக உருவாங்க, அவங்களால வந்து நம்மளை வீழ்த்த முடியாது, நம்ம தான் வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க. மக்களுக்கான ஒரு அரசியலை, மக்களுக்கான பணிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க.
எந்த மக்களுக்கான பணியை அவர் என்ன செய்யறாரு? இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டவர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ குறிப்பாக மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க தாய்மொழியில கல்வி கற்க முடியல, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்க முடியல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்கு, சாராயம் எங்கே பார்த்தாலும் இருக்கு. இந்த அரசுல ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற நாலு பேர் ஐந்து பேர் என்றால் பாதிக்காத நபர்கள் ஒருவரை சொல்லுங்கள் பார்ப்போம். போதையில பாதிக்கப்பட்டிருப்பாரு, அரசு சேவையை பெறையில லஞ்சம் கொடுக்கறதுல பாதிக்கப்பட்டிருப்பாரு. ஏதேனும் ஒரு வகையில் இந்த அரசின் அணுகுமுறை குடிமக்களை வதைக்கிறது. நான் இந்த அரசு பற்றி சொல்வதென்றால், திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது தமிழ்நாட்டு மக்களை ஒரு திறந்தவெளி சிறை அரங்கத்தில் வதைப்படுத்துகிற ஒரு அரசாதான் இந்த அரசு இருக்கிறது. அதுதான் என்னுடைய மதிப்பீடு.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ திமுக அதிமுக கட்சிகள் தான் இருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கிய பிறகு வந்து அவர் தொடர்ந்து மாநாடுகள்ல மேடைகளில் பேசிட்டு வர்றாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்குமான போட்டியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு பண்ணியிருக்காங்க. இங்க தமிழ் தேசிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இருக்காங்க, அவங்க முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இரண்டாயிரத்தி தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்களும் தமிழக வெற்றி கழகம் மதிப்பீடு செய்ய இருக்கிறது போல இருக்காது. தமிழக வெற்றி கழகம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஏற்பாடு தான். தமிழக வெற்றி கழகம் போராட்ட களத்துல மக்களுக்காக நின்ன அனுபவம் ஏதாவது இருக்கா?
ஆனா திமுகவோட பி டீம் தான் அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் அதை விமர்சிக்கிறாரு.
ஐயோ, அது திமு திமுகவே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் தான் அது.
தமிழக
ஏன் நான் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், நூறு கோடி ரூபாய் சாராய ஊழலில் வந்து கெஜ்ரிவாலை உடனே பிடிச்சி உள்ளு போட முடியுது. ஆயிரம் கோடி ரூபான்னு சொல்றாங்க, லட்சம் கோடி ரூபாய் மறைமுக ஸ்டாலின் மீது பாரதிய ஜனதா கட்சி நடவடிக்கை எடுக்கலையே. அப்ப இதை பத்தி நம்ம ஐயப்பட வேண்டியதாக தானே இருக்கு. பாரதிய ஜனதாவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கள்ள உறவும் இருக்கிறது, நல்ல உறவும் இருக்கிறது. நல்ல உறவு அவர்களை காப்பாற்றுவது, கள்ள உறவு என்பது கைகூட்டு வாங்குவது. இது மாதா மாதம் ஒவ்வொருத்தருக்கும் போயிட்டு இருக்குங்கிறது செய்திகள் பரவலாக வருது. அதனால திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபி தமிழருக்கு எதிரான கட்சி. அது பாரதிய ஜனதா கட்சி என்பது தூரத்து பகை என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அருகமை பகை. இந்த இரண்டு பகைகளுக்கும் கணக்கு தீர்க்க வேண்டியவர்கள் தமிழர்கள். அப்படி கணக்கு தீர்ப்பதற்கு தமிழ் தேசிய அமைப்புகள் ஓர் அணியில் திரளும். நாம் தமிழர் கட்சி அதற்கு முன்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இன்னும் பல தமிழ் தேசிய அமைப்புகளை அதில் சேர்த்துக்கிட்டு அவர்கள் அந்த முயற்சியை ஈடுபட வேண்டும். அப்
இல்ல, இப்போ திமுக கட்சியை வந்து வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க, திராவிடத்தை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க போலி தமிழ் தேசியவாதிகள். எங்களை தாண்டி தான் வந்து நீங்க அவங்கள வீழ்த்த முடியும் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் பேசிட்டு இருக்காங்க.
திருமாவளவெல்லாம் ஒரு ஆற்றல் இல்லைங்க. அவருக்கெல்லாம் என்ன ஸ்டாண்டு, ஒரு நிலையான அரசியல் கிடையாது. திருமாவளவனுடைய திருமாவளவனெல்லாம் தாண்டி நாங்கள் எப்பயோ போயாச்சு. என்ன இவரை தாண்டி இவர் என்ன பாதுகாப்பு கொடுத்துருவாரு திமுகவுக்கு? முதல்ல இவரை பாதுகாத்துக்கிற சொல்லுங்க.
இல்ல, தேர்தல் காலத்துல திமுக வெற்றிக்கான முக்கியமான பங்கு அவங்க தான் இருக்காங்க அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்களே பேசிட்டு இருக்காங்க.
என்ன அவர்கிட்ட ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு இருக்கு. அவர் முக்கியமான பகுதியில் பரவலாக இருக்கிறாங்க. அதை வந்து கணக்கீடு பண்ணி ஒரு இருபத்தஞ்சு தொகுதியில் தீர்மானிக்கிற இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்று மதிப்பீடு செய்து அந்த அடிப்படையில் இது பண்றாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சமீபத்துல ஒரு கொள்கை நிலைப்பாடு என்பது இல்லாம இருக்க, நீங்க வந்து வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், மற்ற ஆதி தமிழர்களை இழிவுபடுத்துகிற பிரச்சனையா இருக்கட்டும், இதுவெல்லாம் நேருக்கு நேர் முகம் கொடுக்கிற ஒரு ஆற்றலா திருமாவளவன் இல்லை என்பதுதானே நம்முடைய விமர்சனம். அப்ப நேருக்கு நேர் முகம் கொடுக்காத நீங்க நீங்க ஒரு சார்பால இருக்கிறீங்க.
இல்ல கொள்கை உறுதியா இருக்கிறதுனாலதான்.
எந்த கொள்கையில் உறுதியா இருக்கீங்க? தாய்மொழி கல்வியை வலியுறுத்துகிறீர்களா? இலங்கையில இலங்கை அரசால் தமிழ் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், அதை நீங்க தடுத்து நிறுத்துகிறீர்களா? நெல்லுக்கு விலையை உயர்த்தி கேட்கிறீர்களா? நீட்டை ரத்து பண்ணுங்கள்னு கேட்கிறீங்களா? விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கேட்குதா? குறைந்தபட்ச கூலி சட்டத்தை நடைமுறைப்படுத்த என்று கேட்கிறதா? தீண்டாமை ஒழுங்கு என்று கேட்கிறதா? தீண்டாமை தொடர்ந்து இருக்கு திமுகவுக்குள்ள. திமுக என்றாலே தீண்டாமைன்னு அர்த்தம். சமூக நீதி சமூக நீதி என்று பேசுகிறார்களே, சமூக நீதியினுடைய இலக்கணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? சமூக நீதி என்பது சாதியின் ஒழிப்பில் நிறைவடையக்கூடியது. சாதி ஒழிப்பில் தான் சமூக நீதி நிறைவடையும். சாதி ஒழிப்புக்கு நீங்க என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? சாதி ஒழிப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன முயற்சி எடுத்திருக்குது? விடுதலை சிறுத்தைகள் என்ன முயற்சி எடுத்திருக்கிறது? சாதி ஒழிப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் என்ன முயற்சி எடுக்குது? நீங்க எப்படி ஒரு வர்க்க போராட்டத்தை நடத்திய ஒரு முதலாளித்துவ அரசை வீழ்த்தி ஒரு சோசலிச அரசை நிறுவுவதற்கு ஒரு வர்க்க போராட்டத்தை பாட்டாளி வர்க்கம் தான் தலைமை தாங்க வேண்டும் என்று மார்க்ஸ் குறிப்பிடுகிறாரோ, அதே போல இந்த தீண்டாமையை ஒழிப்பதற்கு ஆதி தமிழர்கள் முன்கை எடுத்து இதர தமிழர்கள் அந்த போராட்டத்தை ஆதரித்து ஒழுங்குபடுத்த வேண்டும். திருமாவளவன்ட்ட அந்த முயற்சி இருக்கா? அப்படி ஒரு சிந்தனை இருக்கா அவர்கிட்ட? நீங்க சிந்தித்தா தானே அந்த கட்டத்துக்கே போக முடியும். ஆக இவர்களெல்லாம் இந்த இதெல்லாம் வந்து சும்மா வெத்து வேட்டதெல்லாம் எங்களை தாண்டி தான் போகணும், உங்களை உங்களை எல்லாம் தாண்டியாச்சு, ரொம்ப நாளா நாங்கள் உங்களை எல்லாம் தாண்டி போயிட்டோம்.
ஆனா அவங்க தானே தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை தேர்தல் அவங்க மட்டும்
இப்போ அமித்ஷா அவர்களை போயிட்டு எடப்பாடி பழனிசாமி பாக்குறதுக்கான காரணம் வந்து நாங்க கொள்கை உறுதியா இருக்கிறோம், திமுக கூடவே இருக்கிறோம். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் வந்து திமுக எதிரி அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்கிறதுக்கான காரணம் நாங்க திமுக கூட இருக்கிறோம், எங்களை வந்து வளைக்க பாக்குறாங்க, ஆனா வந்து கூட்டணியில பயணிக்கிறோம்.
என்ன கொள்கை? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு கொள்கை இருக்கு. அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கும் கொள்கை
இல்ல பா பாசிச பாஜகவுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நாங்க தான் அப்படிங்கிறார் திருமாவளவன்.
யார் சொல்றா? அப்படி அவனு அவங்க ஒன்றும் ஒருங்கிணை அவங்களுக்கு வந்து விடுதலை சிறுத்தை அமைப்பை திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி நடத்துகிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். நான் இந்த விஷயத்தில் ஒரு இந்த இடத்தில் ஒன்று ஒரு விஷயத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
உலகத்தில் பல்வேறு அரசியல் ஆளுமைகள் மரண சாசனம் எழுதியிருக்கிறார்கள். அதிலே பிரான்ஸ் நாட்டின் அதிபர் நெப்போலியன் அவருடைய மரண சாசனத்தை எழுதினார். அவர் குறிப்பிட்டார், நெப்போலியனிடம் தோற்றவர்களை நெப்போலியன் மிக மரியாதையாக நடத்தினான். ஆனால் நெப்போலியனை வென்றவர்கள் நெப்போலியனை அவளது அவமரியாதையை நடத்தினார் என்று வரலாறு பதிவு செய்யும் சொல்லி சொன்னார் அவர். நீங்க ஒரு மனிதரை நடத்துவதிலும் பிறரிடத்தில் நடந்து கொள்வதிலும் தான் உங்கள் தன்மை பண்பாடு தெரியும். விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் என்ன நாங்க போட்ட பிச்சை என்கிறார்கள். இந்த ஆர் எஸ் பாரதி தான் வச்சோம், நாங்க போட்ட பிச்சை. தமிழ் மரபு என்பது ஒரு சேவையை ஒரு செயலை செய்தால் சொல்லி காட்டுவது தமிழ் மரபு அல்ல. சொல்லி காட்டுவது திராவிட மரபு, ஆரிய மரபு. அது வந்து ஒரு அற்ப மரபு. இப்ப நீங்க நாங்க வந்து தான் சட்டப்பட கற்றுக் கொடுத்தோம், நாங்க வந்து தமிழ்நாடு எப்பொழுதும் வர வளர்ச்சி அடைந்த மாநிலம். ஐயாயிரம் ஆண்டு காலமாக வணிகத்தில், அறிவியலில் எல்லாவற்றிலும் முன்தங்கிய முன்னேறிய மாநிலம், முன்னேறிய நாடு. இரும்பை பற்றி இன்றைக்கு வந்திருக்கிறது. அதனால நீங்க உலகத்திலேயே அறிவின் உச்சம் தொல்காப்பியம், திருக்குறள், மார்க்சியம் தான். உலகத்தின் உலகத்துல அறிவின் உச்சம் என்பது இதுதான். இதுல ரெண்டு நூல் தமிழ்நாட்டில் தோன்றிய நூல். ஆகவே நீங்க வந்து இவர்கள்லாம் வந்து கிழித்தார்கள் என்று சொல்வதெல்லாம் வேஷம். அதை முதல்ல உடைக்கணும். அதை உடைக்கிறதுக்கு ஈவே ராமசாமியை அம்பலப்படுத்தணும். ஈவே ராமசாமி எப்படி தமிழ் மொழிக்கு, தமிழருக்கு, தமிழ்நாட்டிற்கு பகையா இருந்தாரு? அண்டை மாநிலங்களோடு இணைக்கக்கூடாது என்பதற்கு பணிக்கர் என்னை வந்து பார்த்தாரு. நான் இப்ப சொல்லிட்டேங்கிற, உங்க ஒப்ப வீட்டு சொத்தாது, தமிழருடைய சொத்து. ஈவே ராமசாமிக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஈவே ராமசாமியுடைய காலித்தனத்தை அன்றைக்கு நாகரிகமான தமிழ் தேசிய அரசியலை பண்ணி கொண்டிருந்த இவர் கியாபே விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ போன்றவர்களுடைய நடத்துகிற மேடைகள் எல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா இன்னைக்கு அவங்களால முடியாது. இன்னைக்கு நான் சவால் விட்டு சொல்றேன், தமிழ் தேசிய அமைப்புகளோ தமிழ் ஆறுகளோ நடத்துகிற எந்த ஒரு இதையும் திராவிட இயக்கமோ ஆரிய இயக்கமோ சேலஞ்ச் பண்ண முடியாது. முடியுமா உங்களால? நான் சேலஞ்சு பண்றேன். அப்ப அன்னைக்கு நீங்க பண்ணிட்டீங்க. ஈவே ராமசாமி பண்ண கேடுகளை அம்பலப்படுத்துவதன் மூலமா தான் தமிழர் இன ஓர்மை உண்டாகும். தமிழ் மொழிக்கு நீங்கள் என்ன கேடு செய்தீர்கள், தமிழர்களுக்கு நீங்க என்ன கேடு செய்தீர்கள் என்று நீங்க அந்த தமிழர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி ஏமாந்து போனார்கள். இதை அவர்கள் வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு இது பண்றாங்க. இது மாறும், விரைவில் மாறும். இந்த உணர்வை ஊட்டுவதுதான் எங்களை போன்றவர்களுடைய ஒரு வேலை. நான் அடிக்கடி பலரிடத்திலே சொல்வதுண்டு, சாவதற்குள் ஒரு சாதனை. அந்த சாதனை என்னவென்றால் ஆரியத்தையும் திராவிடத்தையும் தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவது. இதுதான் ஒரு சாதனை.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தோழர்.